இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி ரெசிபி. எப்போவுமே சப்பாத்திக்கு சைடிஷ் தனியாக செய்வோம். இன்றைக்கி அப்படி இல்லாமல் மசாலாவை நம்ம ஸ்டஃப் பண்ணி பண்ண போகிறோம். இதுக்கு தனியாக சைடிஷ் இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம முதல்ல மாவை பிசைஞ்சு வச்சுக்கணும். அதுக்கு நான் 2 கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இதோட 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து செய்யும்போது நல்லா வாசனையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவை பிசைஞ்சிக்கணும். இது போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. அதிகமாக தண்ணி சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். நம்ம பிசைஞ்செடுத்த மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். இது நல்லா ஊறி வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது ஒரு நாள் இருந்தாலுமே நல்லா மிருதுவாகவே இருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதுக்குள்ளே வைக்கிற மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இது கூட 2 பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கி விட்டால் போதும். இது முழுமையாக வெந்து வதங்கணுங்கிற அவசியம் இல்லை. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். இந்த நேரம் அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க.
இப்போது இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். ஒரு பீட்ரூட்டை பொடியாக சீவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட்டும் பொடியாக துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாவோட எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுடணும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போது கடைசியாக 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்துருக்கிறதுனால தண்ணி விடும். ரவை சேர்க்கும்போது இந்த தண்ணியெல்லாம் ரவை உறிஞ்சிக்கும். நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. இப்போ நம்மளோட மசாலா சூப்பராக தயாராகிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை கொஞ்சம் பெரிய பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கணும். அப்பளக்கட்டையிலையோ இல்லை இது போல் ஷீட்லேயோ கொஞ்சமாக மாவு தூவி விட்டுட்டு நம்ம மாவை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிக்கணும். நல்லா கொஞ்சம் பெருசாகவே திரட்டி எடுத்துக்கோங்க. மசாலா வச்சுட்டு அந்தளவுக்கு திரட்ட முடியாது. ஃபஸ்ட்டே நல்லா பெருசாக திரட்டி எடுத்துக்கணும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா திரட்டி எடுத்திருக்கேன். இதுக்கு நடுவில் நம்ம செய்து வச்சுருந்த மசாலாவை 2 ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கிறேன். இது ஒட்டி பிடிக்கிறதுக்கு ஓரத்தில் லைட்டாக தண்ணி தொட்டு வச்சுக்கோங்க. இது 4 பக்கமும் நான் மடிக்கிறது போலவே மடித்து விட்டுக்கணும். இது போல் மடித்து விட்டுக்கோங்க. அதிகமாக தேய்ச்சி எடுத்தீங்கன்னா மசாலா வெளியில் வந்துடும். லைட்டாக இல்லைனா கை வச்சு கூட அழுத்தி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சப்பாத்தியெல்லாம் இது போலவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் தோசை பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம செய்து வச்சுருந்ததை இது போல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இதை வேக வச்சுக்கணும். திருப்பி திருப்பி விட்டு வேக வைக்கணும். இப்போ ரெண்டு பக்கமே நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற எல்லா சப்பாத்தியும் இது போலவே ரெடி பண்ணி வச்சுக்க போகிறேன். நம்ம செய்திருக்க அந்த சப்பாத்திக்கு சைடிஷ் தனியாக செய்ய தேவையில்லை. உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்கும் ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். இப்போது நம்மளோட சூப்பரான ஸ்டஃபிங் சப்பாத்தி தயாராகிடுச்சு. இது ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஈஸியாகவே கேரட்டு பீட்ரூட்லாம் சாப்பிட வச்சிடலாம். இந்த சப்பாத்தி செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சப்பாத்தியை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.